Nissan Magnite 2023 model, single owner, வெறும் 4000 தான் ஓடி இருக்கு. 2022 மாடல் வெறும் சிங்கிள் ஓனர், வெறும் 44,000 தான் ஓடி இருக்கு, டீசல். கியா செல்டோஸ் 2019 சிங்கிள் ஓனர், 75,000 தான் ஓடி இருக்கு. 2024 மாடல் குவிட்டு 9000 ஓடின வண்டிங்க, வெறும் 6 மாதம் ஆன வண்டி. 2020 மாடல் செலரியோ வெறும் 17,000 தான் ஓடி இருக்கு, லோக்கல் நம்பர். 2023க்கு 24 வெறும் 7 மாதம் ஆன வண்டிங்க. 2023 மாடல் ஹோண்டா சிட்டி வெறும் 9000 தான் ஓடி இருக்கு. 2021 மாடல் வென்டோ ஹைலைன் ப்ளஸ் 35,000 தான் ஓடி இருக்கு, ஒரே ஓனர். 2017 மாடல் ஆமியோ சிங்கிள் ஓனர், வெறும் 35,000 தான் ஓடி இருக்கு. 2020 மாடல் டஸ்டர் சிங்கிள் ஓனர், வெறும் 50,000 தான் ஓடி இருக்கு. 2022 மாடல் டிகோர் வெறும் 18,000 தான் ஓடி இருக்கு, ஒரே ஓனர். 2023 மாடல் ட்ரைபர் வெறும் 19,000 தான் ஓடி இருக்கு, சிங்கிள் ஓனர். 2023 மாடல் ஸ்போர்ட்ஸ் i20ங்க வெறும் 19,000 தான் ஓடி இருக்கு, ஒரே ஓனர். ஹோண்டா ஜாஸ் 2019 மாடல் சிங்கிள் ஓனர், வெறும் 42,000 தான் ஓடி இருக்கு. 2022 எம்ஜி ஆஸ்டர் சிங்கிள் ஓனர், வெறும் 35,000 தான் ஓடி இருக்கு. 2023 மாடல் i10 நியாஸுங்க வெறும் 7,000 தான் ஓடி இருக்கு, ஒரே owner. 2020 model Duster petrol automatic single owner, வெறும் 69,000 தான் ஓடி இருக்கு. வணக்கங்கண்ணா. நம்ம ஆஃபீஸ் பார்த்தீங்கன்னா ஆர்பி ஆட்டோ கன்சல்டன்ஸுங்க, திருப்பூரில் இருக்குது நம்ம ஆஃபீஸ் லொக்கேஷனுங்க. நம்ம ஆஃபீஸ் லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா திருப்பூர் அவினாஷி ரோட்டில் S.A.P.THEATET பஸ் ஸ்டாப்புக்கு S.A.P தியேட்டருக்கு பேக் சைடில் லொக்கேட் ஆயிருக்குங்க. நம்ம பார்த்தீங்கன்னா யூஸ்ட் கார் பிஸ்னஸ் ஒரு 15 இயர்ஸாக பண்ணிட்டு இருக்கிறோங்க. ஸோ நம்மகிட்ட பார்த்தீங்கன்னா ஒரு 35 வெஹிக்கிள்ஸ் அவைலபிள் இருக்குங்க. எல்லாமே ப்ராப்பர் சர்வீஸ் ரெக்கார்ட் இருக்க வெஹிக்கிள்ஸ் தான். ஸோ எந்த ஒரு வெஹிக்கிளுமே ஒரு டேமேஜோ ஒரு ஆக்சிடென்ட் ஹிஸ்ட்ரியோ அந்த மாதிரி எதுவுமே இருக்காது நம்மகிட்டங்க. ஸோ நேரில் வந்து விசிட் பண்ணி பாருங்கள். பெஸ்ட்டான ப்ரைஸ்க்கு நான் உங்களுக்கு பண்ணித்தரோம். ஸோ எல்லாமே ப்ராப்பர் சர்வீஸ் ரெக்கார்ட் இருக்க வெஹிக்கிள்ஸ் மட்டும் தான் நம்ம டீல் பண்ணுவாங்க. ஸோ சர்வீஸ் ரெக்கார்ட் இருக்கிற எல்லா வெஹிக்கிள் நம்ம எடுக்கிறதும் இல்லை, டீல் பண்ணுறதும் இல்லைங்க. வாங்க, இப்போ நம்மகிட்ட என்னென்ன வெஹிக்கிள்ஸ் இருக்குது, என்னென்ன ப்ரைஸிங் ரேஞ்சில் இருக்குது, என்னென்ன டீட்டெயில்ஸில் இருக்குங்கிறது ஒன் பை ஒன்னாக நான் உங்களுக்கு எல்லா வெஹிக்கிளும் சொல்கிறேங்க. நீங்கள் கண்டிப்பாக பார்த்துட்டு கால் பண்ணுங்கள், நான் உங்களுக்கு பெஸ்ட் ப்ரைஸில் பண்ணித்தரேங்க. வணக்கங்கண்ணா, RP cars திருப்பூருங்க. இப்போ நம்ம என்னென்ன வெஹிக்கிள் நம்மகிட்ட ஸ்டாக் இருக்குங்கிறத ஒன் பை ஒன்னாக நான் இப்போ உங்களுக்கு டீட்டெயில்ஸ் சொல்கிறேங்க. ஃபஸ்ட்டு நம்ம பார்க்குற வெஹிக்கிள் பார்த்தீங்கன்னா ரெனால்ட் டஸ்டருங்க. இது பார்த்தீங்கன்னா 1.3 டர்போ இன்ஜினோட வந்துட்டு சிவிடி கியர் பாக்ஸோட வந்துருங்க. 2020 மாடல் சிங்கிள் ஓனர்ஷிப் வெஹிக்கிளுங்க. வெஹிக்கிள் பார்த்தீங்கன்னா 69,000 ஓடி இருக்குது. 69,000 ப்ராப்பர் சர்வீஸ் ரெக்கார்ட் நம்மகிட்ட அவைலபிள் இருக்குங்க. நாலு டயருமே உங்களுக்கு ரீப்ளேஸ் பண்ணியிருக்குங்க. வெஹிக்கிள் பார்த்தீங்கன்னா இன்சூரன்ஸ் லைவில் இருக்குது உங்களுக்கு. வெஹிக்கிள் வேறு எந்த மாதிரி ஆக்சிடென்ட் ஃப்ரீ வெஹிக்கிள் தான். எந்த மாதிரி ஒர்க்கும் வெஹிக்கிள் இப்போதைக்கு உங்களுக்கு இருக்காதுங்க. நீங்கள் எடுத்தால் ட்ரைவ் பண்ணிட்டு போகிற மாதிரி தான் இருக்குங்க. ஸோ 2020 மாடலுங்க, Renault Duster 1.3 turbo engine CVT gear பாக்ஸோட வருங்க. இதுக்கு நம்ம கோட் பண்ணுற ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 8,50,000 கோட் பண்ணுறாங்க. அதுவும் நெகோஷியபிள் ப்ரைஸ் தான். ஸோ நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா நம்ம பார்க்குற வெஹிக்கிள் பார்த்தீங்கன்னா எம்ஜி ஆஸ்டருங்க, 1.5 சூப்பர் EX வேரியண்ட்டுங்க. இது பார்த்தீங்கன்னா TN 60 Periyakulam ரிஜிஸ்ட்ரேஷனுங்க. வெஹிக்கிள் 35,000 ரன் இருக்குது. 35,000 ப்ராப்பர் சர்வீஸ் ரெக்கார்ட் நம்மகிட்ட அவைலபிள் இருக்குங்க.
ஸோ இந்த வெஹிக்கிளுக்கு நம்ம கோட் பண்ணுற ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 11 லட்ச ரூபா கோட் பண்ணுறோம். 11 லட்சமும் உங்களுக்கு நெகோஷியபிள் ப்ரைஸ் தான். வெறும் 35,000 மட்டுமே தான் ஓடி இருக்குங்க. 35,000க்கு நம்ம ப்ராப்பர் சர்வீஸ் ரெக்கார்ட் நம்மகிட்ட அவைலபிள் இருக்குது. ஸோ நம்மகிட்ட வாங்குற எல்லா வெஹிக்கிளுமே உங்களுக்கு தேவைப்பட்டுச்சு அப்படின்னா எல்லா வண்டிக்கும் நம்ம எக்ஸ்டெண்ட் வாரண்டி நம்ம அவைல் பண்ணி கொடுத்துடலாம் உங்களுக்கு. இப்போ நெக்ஸ்ட் நம்ம பார்க்குற வெஹிக்கிள் பார்த்தீங்கன்னா 2021 மாடலுங்க. ஜீப் காம்பஸ் 2 லிட்டர் லிமிடெட் ப்ளஸ்ஸுங்க. டீசல் காருங்க இது. ஆக்சுவலாக மேனுவல் டிரான்ஸ்மிஷனோட உங்களுக்கு வந்துடும். வெஹிக்கிள் பார்த்தீங்கன்னா இன்டீரியரில் உங்களுக்கு லெதர் சீட்ஸ் வந்து எல்லாமே வந்துடும். இன்டீரியர்ஸ் பாருங்கள், ரொம்ப க்ளீனாக இருக்கும். இது ஒரு top of the line variant. உங்களுக்கு வித் பேனராமிக் பெரிய சன்ரூஃபோடு உங்களுக்கு வந்துருங்க. இது உங்களுக்கு இப்போதைக்கு பண்ணுற எல்லா மேஜர் சர்வீஸுமே 80 கிலோமீட்டருக்கு பண்ணுற எல்லா மேஜர் சர்வீஸுமே நம்ம பண்ணியிருக்கோம். ஸோ 2021 மாடல் 2 லிட்டர் இன்ஜினுங்க, லிமிடெட் ப்ளஸ். இதுக்கு நம்ம கோட் பண்ணுற ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 18,50,000 கோட் பண்ணுறோம். அதுவும் நெகோஷியபிள் ப்ரைஸாக நேரில் வாங்க, பெஸ்ட்டாக பண்ணி தரேன். ஸோ நெக்ஸ்ட் நம்ம பார்க்குற வெஹிக்கிள் பார்த்தீங்கன்னா 2014 மாடலுங்க. BMW 320 prestige variant வெஹிக்கிளுங்க. இதுவும் பார்த்தீங்கன்னா ஒரு 2 லிட்டர் இன்ஜினோட உங்களுக்கு வந்துடும். ஆட்டோமேட்டிக் காருங்க. செகண்ட் ஓனர்ஷிப்பில் இருக்கும். 80,000 கிலோமீட்டர் ஓடி இருக்குது. 80,000 ப்ராப்பர் சர்வீஸ் ரெக்கார்ட் நம்மகிட்ட அவைலபிள் இருக்குது. இப்போ 80,000 பண்ணுற மேஜர் சர்வீஸ் எல்லாமே இந்த வெஹிக்கிள் பண்ணியிருக்கோம். டயர்ஸ் ரீப்ளேஸ் பண்ணியிருக்கோம். இன்சூரன்ஸ் உங்களுக்கு லைவ்ல இருக்குங்க. ஸோ வெஹிக்கிள் உங்களுக்கு மைனர் ஸ்க்ராச்சஸ் மட்டும்தான் இருக்குது. வேறு மேஜராக உங்களுக்கு டென்டோ ஸ்க்ராச்சஸ் எதுவுமே இருக்காது. ஸோ இந்த வெஹிக்கிள் நம்ம கோட் பண்ணுற ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 12,75,000 கோட் பண்ணுறோம். அது நெகோஷியல் ப்ரைஸாக நேரில் வாங்க, பெஸ்ட்டாக பண்ணி தரேன். நம்ம நெக்ஸ்ட் பார்க்குற வெஹிக்கிள் பார்த்தீங்கன்னா ஆடி Q3ங்க. Q3 பார்த்தீங்கன்னா இது ப்ரீமியம் ப்ளஸ் 2 லிட்டர் இன்ஜினோட வந்துருங்க. ஆட்டோமேட்டிக் கியர் பாக்ஸோட வந்துரும் உங்களுக்கு. இந்த வெஹிக்கிள் பார்த்தீங்கன்னா தேர்ட் ஓனர்ஷிப்பில் இருக்குது. ஆனால் கிலோமீட்டர் வெறும் 49,000 தான் ரன் ஆயிருக்கும். 49,000 ப்ராப்பர் சர்வீஸ் ஸ்டாக்காக நம்மகிட்ட அவைலபிள் இருக்குங்க. வெஹிக்கிள் பார்த்தீங்கன்னா ஒரு க்ளீன் கண்டிஷனில் இருக்கும். வெஹிக்கிள் உங்களுக்கு எந்த மாதிரி ஒர்க்கும் எதுவும் பண்ணுற மாதிரி இருக்காதுங்க. இப்போ இந்த வெஹிக்கிள் பார்த்தீங்கன்னா நம்ம கோட் பண்ணுற ப்ரைஸ் 15 லட்ச ரூபா கோட் பண்ணுறோம். அதுவும் நெகோஷியபிள் ப்ரைஸாக நேரில் வாங்க, பெஸ்ட்டாக பண்ணி தரேன். பார்க்குற வெஹிக்கிள் பார்த்தீங்கன்னா ஜீப் காம்பஸுங்க. 2018 மாடல் 1.4ங்க. பெட்ரோல் ஆட்டோமேட்டிக் காருங்க இது. இது செகண்ட் ஓனர்ஷிப்பில் இருக்கும். 75,000 கிலோமீட்டர் ஓடி இருக்கும். 75,000 ப்ராப்பர் சர்வீஸ் இருக்க நம்மகிட்ட அவைலபிள் இருக்குங்க. இது இப்போ 70,000 கிலோமீட்டர் பண்ணுற எல்லா மேஜர் சர்வீஸுமே நம்ம பண்ணிட்டோம். ஸோ வெஹிக்கிள் எடுத்திங்கன்னா உங்களுக்கு எந்த எக்ஸ்பென்ஸும் இருக்காதுங்க. இன்டீரியர்ஸும் ரொம்ப க்ளீனாக இருக்கும். ஸோ 2018 மாடல் 1.4 ஆட்டோமேட்டிக். இதுக்கு நம்ம கோட் பண்ணுற ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 10 லட்ச ரூபா கோட் பண்ணுறோம். அதுவும் நெகோஷியபிள் ப்ரைஸ் தான். நெக்ஸ்ட் நம்ம பார்க்குற வெஹிக்கிள் பார்த்தீங்கன்னா 2023 மாடல் ஹோண்டா சிட்டிங்க, 1.5 எஸ்விங்க. இது உங்களுக்கு சிங்கிள் ஓனர்ஷிப்பில் இருக்குது. வெறும் 9,000 கிலோமீட்டர் மட்டும் தான் ஓடி இருக்கும். பிராண்ட் நியூ கண்டிஷனில் அப்படியே இருக்கும். வெஹிக்கிள் ரொம்ப க்ளீனாக இருக்கும். இன்டீரியர்ஸ்லாம் பாருங்கள். இதுலேயே உங்களுக்கு touch screen, reverse camera, cruise control வந்து எல்லா ஃபீச்சர்ஸுமே ஆல்மோஸ்ட் வந்துடும் உங்களுக்கு. இது வண்டி பார்த்தீங்கன்னா புது வண்டி 15 லட்ச ரூபா வருங்க. இந்த வெஹிக்கிள் நம்ம கோட் பண்ணுற ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 11 லட்ச ரூபா தான் கோட் பண்ணுறோம். அது நெகோஷியபிள் ப்ரைஸ் தான். நம்ம பார்க்குற வெஹிக்கிள் பார்த்தீங்கன்னா 2014 மாடல் மெர்சிடிஸ் பென்ஸ் சி கிளாஸுங்க. C220ங்க. 2.1 லிட்டர் இன்ஜினோட வந்துடும் உங்களுக்கு. இல்லை 210 ஷேப்னு சொல்லுவாங்க. வெஹிக்கிள் ரொம்ப க்ளீன் கண்டிஷனில் இருக்கும். சிங்கிள் ஓனர்ஷிப்புங்க. 64,000 தான் ஓடி இருக்கும். 64,000 ப்ராப்பர் சர்வீஸ் ரெக்கார்ட் நம்மகிட்ட அவைலபிள் இருக்குங்க. இப்போ மேஜர் சர்வீஸ் இந்த கிலோமீட்டருக்கு பண்ணுற எல்லா மேஜர் சர்வீஸுமே நம்ம பண்ணிட்டோம். சிங்கிள் ஓனர்ஷிப்ல இருக்கு. 2014 மாடல். இதுக்கு நம்ம கோட் பண்ணுற ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 14 லட்ச ரூபா கோட் பண்ணுறாங்க. அது நெகோஷியபிள் ப்ரைஸ் தான். நெக்ஸ்ட் நம்ம பார்க்குற வெஹிக்கிள் பார்த்தீங்கன்னா ஸ்கோடா அக்டாவியாங்க. 2019 மாடல், செகண்ட் ஓனர்ஷிப்ல இருக்கு. 1,60,000 கிலோமீட்டர் ஓடி இருக்கும். 1,60,000 ப்ராப்பர் சர்வீஸ் ரெக்கார்ட் நம்மகிட்ட இருக்குங்க. வெஹிக்கிள் பார்த்தீங்கன்னா நாலுமே உங்களுக்கு பிராண்ட் நியூ டயர் மாற்றிருக்கு. இப்போ 1.60இல் பண்ணுற major service, timing chains, clutch services எல்லாமே பண்ணியிருக்கோம். வெஹிக்கிள் இப்போ எடுத்தீங்கன்னா உங்களுக்கு எந்த எக்ஸ்பென்ஸுமே இருக்காதுங்க. 2019 model ambition plus 2 litre இன்ஜினுங்க. Second ownership. இதுக்கு நம்ம கோட் பண்ணுற ப்ரைஸ் 11 லட்ச ரூபாங்க.
நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா நம்ம பார்க்குற வெஹிக்கிள் பார்த்தீங்கன்னா 2020 மாடல் ரெனால்ட் டஸ்டருங்க, 1.5ங்க, டீசல் வேரியண்ட்டுங்க இது. இந்த வெஹிக்கிள் பார்த்தீங்கன்னா ஒரு சிங்கிள் ஓனர்ஷிப்பில் இருக்குங்க. 57,000 கிலோமீட்டர் ஓடி இருக்குது. 57,000 ப்ராப்பர் சர்வீஸ் ரெக்கார்ட் நம்மகிட்ட அவைலபிள் இருக்குங்க. வெஹிக்கிள் பார்த்தீங்கன்னா டஸ்ட்டு டீசல் வண்டியே மார்க்கெட்டில் கொஞ்சம் கம்மியாக தான் இருக்குது. ஸோ 2020 மாடல் RXS வேரியண்ட்டுங்க. ப்ராப்பர் சர்வீஸ் ரெக்கார்ட் இருக்க வெஹிக்கிள் தான் உங்களுக்கு. ஸோ இந்த வண்டிக்கு நம்ம கோட் பண்ணுற ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 10 லட்ச ரூபா கோட் பண்ணுறோம். அதுவும் நெகோஷியபிள் ப்ரைஸ் தான். நெக்ஸ்ட் நம்ம பார்க்குற வெஹிக்கிள் பார்த்தீங்கன்னா 2022 மாடல் டாடா டிகோருங்க. 1.2 ரெவாட்ரான் கியர் இன்ஜினோட வந்துருங்க உங்களுக்கு. மேனுவல் கியர் பாக்ஸோட வந்துடும் உங்களுக்கு. எக்ஸெட் ப்ளஸில் பார்த்தீங்கன்னா இது லெதரட் எடிஷன் சொல்லி வருங்க. இது சிங்கிள் ஓனர்ஷிப்பில் இருக்குது. 18,000 தான் ஓடி இருக்குங்க. இன்டீரியர்ஸில் ரொம்ப க்ளீனாக இருக்கும். 18,000மே ப்ராப்பர் சர்வீஸ் ரெக்கார்ட் நம்மகிட்ட அவைலபிள் இருக்குது. வெஹிக்கிள் க்ளீன் கண்டிஷன் இருக்கும். இந்த வெஹிக்கிளுக்கு நம்ம கோட் பண்ணுற ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 2022 மாடல் 1.2ங்க, டாடா டிகோர் 8 லேக்ஸ் கோட் பண்ணுறோங்க. நெக்ஸ்ட் நம்ம பார்த்தீங்கன்னா நம்ம பார்க்குற வெஹிக்கிள் பார்த்தீங்கன்னா 1 லிட்டர் வென்டோங்க. இது ஹைலைன் ப்ளஸ் வேரியண்ட்டுங்க. 1.0 லிட்டர் இன்ஜின் வருங்க. ஆட்டோமேட்டிக் கியர் பாக்ஸோட வந்துடும் உங்களுக்கு. இது பார்த்தா ஹைலைன் ப்ளஸ் வேரியண்ட்டுங்க. இது ஒரு சிங்கிள் ஓனர்ஷிப்பில் இருக்குது. வெறும் 35,000 தான் ஓடி இருக்குது. 35,000 ப்ராப்பர் சர்வீஸ் ரெக்கார்ட் நம்மகிட்ட அவைலபிள் இருக்குது. வெஹிக்கிள் இன்டீரியர்ஸ்லாம் பாருங்கள், ரொம்ப க்ளீனாக இருக்குது. சிங்கிள் ஓனர் வெஹிக்கிளுங்க. ஸோ இந்த வெஹிக்கிளுக்கு நம்ம கோட் பண்ணுற ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 10,50,000 கோட் பண்ணுறோம். 2021 மாடல் ஹைலைன் ப்ளஸ் ஆட்டோமேட்டிக்குங்க. நெக்ஸ்ட் நம்ம பார்க்குற வெஹிக்கிள் பார்த்தீங்கன்னா ஃபோக்ஸ் வேகனில் வந்து டைகோனுங்க. டைகோனில் பார்த்தீங்கன்னா இந்த வெஹிக்கிள் 23க்கு 24ங்க. 1 லிட்டர் TSA top line வேரியண்ட்டுங்க. இதுவும் டாப் ஆஃப் the line variant தான் உங்களுக்கு. இது 1 லிட்டர் இன்ஜினுங்க. இது ஆட்டோமேட்டிக் கியர் பாக்ஸோட வந்துடும் உங்களுக்கு. லோக்கல் திருப்பூர் TN 39 registration தான். இன்டீரியர்ஸில் ரொம்ப க்ளீனாக இருக்கும். வித் வென்டிலேட்டர் சீட்ஸோட வந்துடும். க்ரூஸ் கண்ட்ரோலு, ரிவர்ஸ் கேமராலேருந்து எல்லாமே வந்துடும். கஸ்டமர் அடிஷ்னலாக வந்து front and back rear running camera fix பண்ணியிருக்காரு. ஸோ இந்த வெஹிக்கிள் நம்ம கோட் பண்ணுற ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 2023க்கு 24. இதுக்கு நம்ம கோட் பண்ணுற ப்ரைஸ் 15 லட்சங்க. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா நம்ம பார்க்குற வெஹிக்கிள் பார்த்தீங்கன்னா 2020 மாடல் மாருதி செலரியோங்க. இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சிங்கிள் ஓனர்ஷிப்பில் இருக்குது. கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா வெறும் 17,000 தான் ஓடி இருக்குங்க. சர்வீஸ் ரெக்கார்ட் இருக்க வெஹிக்கிள் தான். இது ஒரு டாக்டர் ஓனர் வெஹிக்கிளுங்க. இன்டீரியர்ஸ்லாம் ரொம்ப க்ளீனாக இருக்கும். ரொம்ப ரேர் யூசேஜ் தான் அவங்க யூஸ் பண்ணிகிட்டு இருந்திருக்காங்க. வெஹிக்கிள் நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபோட்டோஸ்லேயே வீடியோஸ்லேயே தெரியும் உங்களுக்கு. ஸோ இதுக்கு நம்ம கோட் பண்ணுற ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 6 லட்ச ரூபா கோட் பண்ணோம். 2020 மாடல் சிங்கிள் ஓனர் வெஹிக்கிளுங்க, செலரியோ ZXiங்க. நெக்ஸ்ட் நம்ம பார்க்குற வெஹிக்கிள் பார்த்தீங்கன்னா 2024 மாடல் ரெனால்ட் குவிட்டுங்க. இது ஒரு 1 லிட்டர் இன்ஜினுங்க, RXL optional model. இது வெறும் 9,000 தான் ஓடி இருக்குது. ஒரு 5 மாதம் 6 மாதம் வெஹிக்கிள் தான். வெறும் 9,000 தான் ஓடி இருக்குது. புது வண்டி கண்டிஷன் உங்களுக்கு அப்படியே இருக்கும். வெஹிக்கிள் பார்த்தீங்கன்னா லோக்கல் கோபிச்செட்டிப்பாளையம் ரிஜிஸ்ட்ரேஷன் தானுங்க. ஸோ இந்த வெஹிக்கிளுக்கு நம்ம கோட் பண்ணுற ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 5,25,000 கோட் பண்ணுறோம். அதுவும் நெகோஷியபிள் ப்ரைஸ் தான். நம்ம பார்க்குற வெஹிக்கிள் பார்த்தீங்கன்னா 2019 மாடல் மாருதியில் எஸ் கிராஸுங்க, டீசல் 1.3 டீசலுங்க, டெல்டா வேரியண்ட்டு. இந்த வெஹிக்கிள் பார்த்தீங்கன்னா ஒரு 78,000 ஓடி இருக்கும். 78,000 ப்ராப்பர் சர்வீஸ் ரெக்கார்டு தான் உங்களுக்கு. இப்போ டயர்ஸ்னாலுமே இப்போ தான் உங்களுக்கு ரீப்ளேஸ் பண்ணியிருக்கு. இன்சூரன்ஸ் லைவில் இருக்குது உங்களுக்கு. ஆயில் சர்வீஸ் ரீசெண்டாக தான் பண்ணியிருக்கு உங்களுக்கு. டீசல் வெஹிக்கிளுங்க, மேனுவல் டிரான்ஸ்மிஷனோட வந்துடும் உங்களுக்கு. இந்த வெஹிக்கிள் நம்ம கோட் பண்ணுற ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 8 லட்ச ரூபா கோட் பண்ணுறோம். அதுவும் நெகோஷியபிள் ப்ரைஸ் தான். நெக்ஸ்ட் நம்ம பார்க்குற வெஹிக்கிள் பார்த்தீங்கன்னா 2023 மாடல் ரெனால்ட் ட்ரைபர் RXZ வேரியண்ட்டுங்க. இது ஒரு சிங்கிள் ஓனர்ஷிப்பில் இருக்குது. TN 29 Dharmapuri registration வெஹிக்கிளுங்க. வெறும் 19,000 தான் ஓடி இருக்கும். வெஹிக்கிள் ரொம்ப க்ளீன் கண்டிஷனில் இருக்குங்க. இன்டீரியர்ஸ்லாம் பாருங்கள். இது உங்களுக்கு டச் ஸ்க்ரீன், ரிவர்ஸ் கேமரா, 4 ஏர் பேக்ஸோடு உங்களுக்கு வந்துடும். டாப் எண்ட் வேரியன்ட் தான் உங்களுக்கு.
ஸோ லோ பட்ஜெட்டில் 7 சீட்டர் பார்க்கணுக்கு இது ஒரு பெஸ்ட் ஆப்ஷனாக இருக்கும். ஸோ 2023 மாடல். இந்த வண்டிக்கு நம்ம கோட் பண்ணுற ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 8 லட்ச ரூபா கோட் பண்ணுறோம். நெக்ஸ்ட் நம்ம பார்க்குற வெஹிக்கிள் பார்த்தீங்கன்னா 2023 மாடலுங்கண்ணா. ஹுண்டாயில் வந்து பார்த்தீங்கன்னா i20ங்க, ஸ்போர்ட்ஸ் ஆட்டோமேட்டிக் காருங்க இது. இது ஒரு சிங்கிள் ஓனர்ஷிப்பில் இருக்குது. TN 68 Kumbakonam ரிஜிஸ்ட்ரேஷனுங்க. இன்டீரியர்ஸ்லாம் பாருங்கள், ரொம்ப க்ளீனாக இருக்கும். கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா வெறும் 19,000 தான் ஓடி இருக்குங்க. 19,000 சர்வீஸ் ரெக்கார்ட் நம்மகிட்ட அவைலபிள் இருக்குது. வெஹிக்கிள் எடுத்துக்கு உங்களுக்கு எந்த வேலையும் இல்லைங்க. ரீசெண்டாக தான் அந்த வெஹிக்கிள் ஆயில் சர்வீஸ் வந்து எல்லாமே உங்களுக்கு பண்ணியிருக்கோம். 2023 மாடல் ஸ்போர்ட்ஸ் ஆட்டோமேட்டிக். இதுக்கு நம்ம கோட் பண்ணுற ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 8,75,000 சொல்கிறாங்க. நெக்ஸ்ட் பார்க்குற வெஹிக்கிள் பார்த்தீங்கன்னா 2023 மாடலுங்க. ஹுண்டாயில் பார்த்தீங்கன்னா i10 நியாஸுங்க, 1.2 கப்பா இன்ஜினோட வந்துடும். ஆஸ்டா வேரியண்ட்டுங்க. இது பார்த்தீங்கன்னா ஒரு சிங்கிள் ஓனர்ஷிப்பில் இருக்குதுங்க. கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா வெறும் 7,000 தான் ஓடி இருக்கும். 7,000 பார்த்தீங்கன்னா ரொம்ப ப்ராப்பர் சர்வீஸ் ரெக்கார்டாக இருக்குது. இன்டீரியர் ரொம்ப க்ளீனாக இருக்கும். கஸ்டமர் அடிஷ்னலாக எடுத்து உங்களுக்கு seat covers, full mat, noodles mat எல்லாமே உங்களுக்கு போட்டிருக்கிறாரு. வெஹிக்கிள் இது ஒரு டாப் எண்ட் வேரியன்ட் தாங்க. 1.2 கப்பா இன்ஜினுங்க, ஆஸ்டா வேரியன்ட் உங்களுக்கு. இந்த வெஹிக்கிள் நம்ம கோட் பண்ணுற ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 8 லேக்ஸ் கோட் பண்ணுறோம். நம்ம பார்க்குற வெஹிக்கிள் பார்த்தீங்கன்னா ஃபோக்ஸ்வேகனில் போலோங்க, 1 லிட்டர் TSI இன்ஜினோட வந்துடும் உங்களுக்கு. 2020 மாடலுங்க. சிங்கிள் ஓனர்ஷிப்பில் இருக்குது. 75,000 கிலோமீட்டர் ஓடி இருக்குது. 75,000 ப்ராப்பர் சர்வீஸ் டக்கா நம்மகிட்ட அவைலபிள் இருக்குங்க. ரீசெண்டாக தான் உங்களுக்கு ஆயில் சர்வீஸ் பண்ணியிருக்கு. டயர்ஸ்னாலும் ரீப்ளேஸ் பண்ணியிருக்கு. பேட்டரி உங்களுக்கு ரீப்ளேஸ் பண்ணியிருக்குங்க. வெஹிக்கிள் இன்டீரியர்ஸும் ரொம்ப க்ளீனாக இருக்கும். செக் பண்ணி பாருங்கள். இது 1 லிட்டர் ஹைலைன் ப்ளஸ்ஸுங்க, டாப் எண்ட் வேரியன்ட் தான் உங்களுக்கு. இந்த வெஹிக்கிள் நம்ம கோட் பண்ணுற ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 7 லேக்ஸ் கோட் பண்ணுறோம். நெக்ஸ்ட் நம்ம பார்க்குற வெஹிக்கிள் பார்த்தீங்கன்னா ஃபோக்ஸ்வேகனில் ஆமியோங்க. ஆமியோவில் பார்த்தீங்கன்னா இது 1 லிட்டர் MPI இன்ஜினோட வந்துருங்க. Highline plus variant. இது ஒரு செகண்ட் ஓனர்ஷிப்பில் இருக்குது. 52,000 கிலோமீட்டர் ஓடி இருக்கும். 52,000 ப்ராப்பர் சர்வீஸ் டக்கா நம்மகிட்ட அவைலபிள் இருக்குது. இதுக்கு பார்த்தீங்கன்னா ரீசெண்டாக தான் 4 டயரு, பேட்டரி, உங்களுக்கு ஆயில் சர்வீஸ்லேருந்து எல்லாமே நம்ம பண்ணியிருக்கோம். ஸோ வெஹிக்கிள் பார்த்தீங்கன்னா ரொம்ப க்ளீன் கண்டிஷன் இருக்கும். இன்டீரியர்ஸ்லாம் பாருங்கள். இது டாப் எண்ட் வேரியன்ட் தான் உங்களுக்கு, ஹைலைன் ப்ளஸ்ஸுங்க. ஸோ இந்த வெஹிக்கிள் நம்ம கோட் பண்ணுற ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 6 லேக்ஸ் கோட் பண்ணுறோம். அது நெகோஷியபிள் ப்ரைஸ் தான். பார்த்தீங்கன்னா இது நம்ம பார்க்குற வெஹிக்கிள் பார்த்தீங்கன்னா போலோ ஜிடிங்க, 1 லிட்டர் TSI இன்ஜினோட வந்துடும் உங்களுக்கு, ஆட்டோமேட்டிக்குங்க. இது ஒரு செகண்ட் ஓனர்ஷிப்பில் இருக்குது. 2021 மாடலுங்க. 59,000 தான் ஓடி இருக்குது. 59,000 ப்ராப்பர் சர்வீஸ் டக்கா நம்மகிட்ட அவைலபிள் இருக்குது. இன்டீரியர்ஸில் பாருங்கள், ரொம்ப க்ளீனாக இருக்கும். ஸோ 4 டயருமே பிராண்ட் நியூ இப்போ தான் மாற்றிருக்கு. உங்களுக்கு பேட்டரி ரீப்ளேஸ் பண்ணியிருக்குங்க. ஆயில் சர்வீஸும் பண்ணியிருக்கு. ஆயில் சர்வீஸ்க்கும் டைம் இருக்குது உங்களுக்கு. ஸோ இந்த வெஹிக்கிளுக்கு நம்ம கோட் பண்ணுற ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 10 லட்ச ரூபா கோட் பண்ணுறோம். 2021 மாடல் போலோ GT TSI ஆட்டோமேட்டிக்ங்க. வணக்கம். இப்போ நான் நெக்ஸ்ட் நம்ம பார்க்குற வெஹிக்கிள் பார்த்தீங்கன்னா எம்ஜி ஆஸ்டருங்க. எம்ஜி ஆஸ்டரில் இது பார்த்தீங்கன்னா ஸ்மார்ட் வேரியண்ட்டு 1.5ங்க. இது ஒரு பெட்ரோலுங்க, மேனுவல் டிரான்ஸ்மிஷன் வெஹிக்கிள். இது 2023 லாஸ்ட்டு, 2022 லாஸ்ட்டு, 23 ரிஜிஸ்ட்ரேஷனுங்க. சிங்கிள் ஓனருங்க. வெஹிக்கிள் ரொம்ப க்ளீனாக இருக்குது. வெறும் 33,000 கிலோமீட்டர் தான் ஓடி இருக்கும். இதுவும் ப்ராப்பர் சர்வீஸ் ரெக்கார்ட் இருக்க vehicle. TN 39 Tiruppur registration vehicle தான். இன்டீரியர்லாம் பாருங்கள், லெதர் சீட்ஸோடு வந்துடும் உங்களுக்கு. ஆண்ட்ராய்ட் சிஸ்டம், க்ரூஸ் கண்ட்ரோல்லேருந்து எல்லாமே உங்களுக்கு இருக்குது. இது உங்களுக்கு பார்த்தா ஏஐ அசிஸ்டண்ட்டோட வந்துடும். வாய்ஸ் மெயில் அசிஸ்டண்ட்டோட வந்துட்டு ஏதாவது ஏசி ஆப்ரேட் பண்ணோன்னா நீங்கள் வாய்ஸ் மூலமாகவே நீங்கள் ஆப்ரேட் பண்ணிக்கலாம். ஸோ 2022 லாஸ்ட்டு, 23 ரிஜிஸ்ட்ரேஷனுங்க. MG Astor, single owner, Tiruppur number வெஹிக்கிளுங்க. இதுக்கு நம்ம கோட் பண்ணுற ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 11 லேக்ஸ் கோட் பண்ணுறோம்.